Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நம்மை அரவணைத்து கொள்ளவும் ஆளில்லை, ஆதரவு சொல்லவும் ஆளில்லை. இப்படியான குழப்பங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்கு யார் வந்து போகிறார்கள்? நம்மை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? நம்முடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள யாருமே வரவில்லையே. நம்மளுடைய கவலைகளை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும் போது ஒருவர் உண்மையாக நம்மை கவலைகளை கேட்க மாட்டேன் என்கிறார்களே, பிறகு போய் கேலி செய்கிறார்கள். யாரை நம்பி நம்முடைய கதைகளை சொல்லுவது என்றெல்லாம் நீ மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏதோ தவறு செய்தது போல் ஒரு குற்ற உணர்வோடு அலைந்து கொண்டிருக்கிறாய். எந்த தவறும் நீ செய்யவில்லை. எந்த குற்ற உணர்வும் உனக்கு தேவையில்லை. யாருமே இல்லை என்ற உனது மன தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மைக்குள் சென்று விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன்னுடைய கவலைகளுக்கு அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க தான் நான் வந்திருக்கிறேன். இந்த வாராகி உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று தவறாக நினைத்து விட்டாயா? நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். உனக்கான அனைத்து வழிகளையும் நான் வழிவகுத்து கொடுப்பேன். எதற்கும் தேவையில்லாத கவலைகளை விட்டுவிடு. உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன் இல்லத்திற்கு வருகிறேன் என்றால் சும்மா வரமாட்டேன். உனக்கு அனைத்தையும் தருவதற்காக தான் வருவேன். உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் ஒரு ஓரமாக தள்ளி வைத்து உனக்கான முன்னேற்றத்திற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் உன் வாழ்க்கைக்கு தந்து உன்னை நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ தைரியமாக இரு. உனக்குள் இருக்கும் அந்த தாழ்வு மனப்பான்மையை முதலில் விலக்கி விலக்கிவிடு. உனக்கு அனைத்துமே நல்ல விதமாக நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு நான் எதை தர வேண்டும் என்று நினைத்து இங்கே வந்திருக்கிறேனோ அதை நிச்சயமாக தருவேன். அதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. ஒன்று தெரிந்து கொள், நான் உனக்கு கொடுக்கப் போவதை எந்த சூழ்நிலையிலும் யாரும் தடுத்துவிட முடியாது. ஏதாவது தடங்கள் வந்துவிடுமோ? ஏன் தேவையில்லாத எண்ணங்களை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? அனைத்துமே நல்ல விதமாக தான் நடக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும். அது நான் சொல்வதை நீ கேள். ஏனென்றால் நீயாக தேவையில்லாத குழப்பத்தை செய்து கொண்டு இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ, எதேதோ நடப்பதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டு உன் வாழ்க்கை அப்படி ஆகிவிடுமோ என்றெல்லாம் தவறாக நினைத்து உனக்கு நீயே கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்.
பிறகு யாரிடமாவது எதையாவது சொல்ல போகும் பொழுது அவர்கள் உன்னிடம் உண்மையாக கேட்பது இல்லை. உன்னுடைய ஒரு சில நேரங்களில் யாரிடமாவது பேசினால் தேவலாம் என்றுதான் இருக்கும். அப்பொழுது உண்மையாக யார் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்த்தால் ஏதாவது ஒருவர் தெரியும். ஆனால் அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று அவர்களுக்குத்தான் தெரியும். நீ நினைக்கலாம் உண்மையாக இருக்கிறார்கள் என்று. அது உண்மையா பொய்யா என்பதை அவர்கள் உன்னுடன் பழகும் காலங்களை பொறுத்தே நீ நிர்ணயிக்க வேண்டும். அதனால் உடனே ஒரு ஒரு யோசனைக்கு வந்து விடாதே. அவர்களிடம் நீ ஏதாவது சொல்லி வெளியில் வந்திருக்கிறதா என்று ஒரு முறை பார். அதன் பிறகு அவர்களிடம் எந்த செய்தியும் சொல்ல வேண்டாம். ஆனால் அவர்களிடம் சொல்லி எந்த ஒரு செய்தியும் உனக்கு தெரிந்து வெளியில் வரவில்லை என்றால் அவர்களை உண்மையாக நம்பு. அப்படி ஒரு உண்மையான தோழியாகவோ உறவாகவோ இருக்கும் பட்சத்தில் அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். இப்படிதான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி உனக்கு வழி சொல்லுவேன். அந்தந்த நேரங்களில் உனக்கு எந்த தேவைகள் இருந்தாலும் நான் கை கொடுத்து காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய வருத்தங்கள் அனைத்தையும் விலக்கி அனைத்திற்கும் நல்ல முடிவை நான் தருவேன். தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாதே. தேவையில்லாதவர்களை நம்பி தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய எந்த சூழ்நிலையிலும் நம்பக்கூடாதவர்களை நம்பி வார்த்தைகளை விட்டுவிடாதே. அதையே அவர்கள் பிடித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து விடுவார்கள். அதனால் உனக்கு என்ன பேச வேண்டும் என்று தோன்கிறதோ அந்த வார்த்தைகளை இந்த வாராகியிடம் பேசு. அனைத்திற்கும் நல்ல வழியை இந்த வாராகி தருவேன். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி ஆயிரம் யோசனைகளை கொண்டு வந்திருக்கிறேன். அனைத்தையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை முடிவு பண்ணி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நல்ல வழிகளை தந்து உனது வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன உன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்படுத்துகிறதோ அதையெல்லாம் எப்படி விரட்டிவிட முடியும்? உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கே துரோகம் செய்பவர்களை உன்னிடம் இருந்து எப்படி பிரித்தெடுக்க முடியும்? நீயே நம்பிக்கொண்டிருந்தாலும் இந்த வாராகி நம்ப மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தெரியாத சில ரகசியங்களோ தெரியாத சில பிரச்சனைகளோ பிறகு வரும் என்று தோன்றினால் கூட அதை கூட நான் விலக்கி வைத்து விடுவேன். ஏனென்றால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் எண்ணமே. உனது வாழ்க்கை நல்ல முறையில் நல்ல வழியாக உன்னுடைய முன்னேற்றமானது மிக சிறப்பானதாக, நீ எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான முன்னேற்றங்களுடன் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உனக்கு எந்த ஐயமும் தேவையில்லை. இப்படியெல்லாம் வாழ்க்கை ஆகிவிடுமோ என் என்றெல்லாம் நீ நினைப்பதை நல்ல விதமாகவே நினைத்துக்கொள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றத்திற்கும் வேலையே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் படிப்படியாக நடந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன் சொல்கிறேன் உனது வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர்ச்சியை தான் பார்ப்பாய். உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவர்கள் பிரமித்து போகும் அளவிற்கு உன்னுடைய முன்னேற்றமானது தலை தலை தூக்கி நிற்கும். நீ ஒரு மரத்தில் எப்படி ஒன்றுமே இல்லாத கிளைகள் கூட இல்லை என்றாலும் துளிர்விட ஆரம்பிக்குமோ, அதுபோல் உன்னுடைய ஆரம்பமானது மிக அழகாக இலையின் துளிராக இருக்கும். பிறகு பார், உன்னுடைய காலம் மிகவும் வசந்த காலமாக இருந்து செல்வ செழிப்புகளை பெற்று சந்தோஷத்துடன் இருப்பாய். உனக்கு அனைத்தையும் தந்து உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து உனக்கு நல்ல விதத்தில் நல்ல வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றமும் நிரந்தரமான வருமானமும் செய்து தர இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. உன்னுடைய தைரியமானது உனது வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றித்தரும். எந்த விதமான எண்ணங்களும் உன் மனதிற்குள் தேவையில்லை. தீய எண்ணங்களும் தேவையில்லை. கவலைப்பட வேண்டிய விஷயங்களும் உன்னிடம் இல்லை. அதனால் நீ தைரியமாக இரு. ஏதோ ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சில காலங்களில் ஏதோ ஒரு தவறுகளை செய்தவன் அதையே தொடர்ந்து கொண்டிருந்தால்தான் பயப்பட வேண்டும். அந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வந்துவிட்டோம், இது தவறென்று உணர்ந்து விட்டோம் என்றால் பிறகு அதற்காக பயப்படக்கூடாது. தைரியமாக தான் இருக்க வேண்டும். எந்த தீய எண்ணங்களையும் மனதில் நினைத்து கொண்டு தேவையில்லாத குழப்பங்களை குழப்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று இந்த வாராகி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்றுதான் அர்த்தம். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பான அமைவதற்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.